அனைவருக்கும் வணக்கம். நாளை 21ஆம் தேதி சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. எந்த நேரத்தில் நிகழப்போகிறது, இந்த கிரகணம் எங்கெல்லாம் தெரியும், இந்த கிரகணத்தின் போது செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை, இந்த சூரிய கிரகணத்தால் எந்தெந்த ராசிகளெல்லாம் பாதிக்கப் போகிறது, இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் ஆண்டின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் நாளை செப்டம்பர் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நிகழ்கிறது. இந்த சூரிய கிரகணத்தால் சில ராசிகளும் அதிகளவில் பாதிப்புகளை எதிர்கொள்ளவும் நேரிடும். 2025ஆம் ஆண்டில் மொத்தம் 4 கிரகணங்கள் நிகழும் என்று ஆரம்பத்திலேயே அறிவிக்கப்பட்டது. 2 சூரிய கிரகணமும் 2 சந்திர கிரகணமும் நிகழும். அந்த வகையில் ஏற்கனவே ஒரு சூரிய கிரகணம் மற்றும் 2 சந்திர கிரகணமும் நிகழ்ந்துள்ளது. கடைசியாக இந்த மாதம் 7ஆம் தேதி தான் முழு சந்திர கிரகணமும் நிகழ்ந்தது. இரத்த கலரில் நிலவும் தென்பட்டது. இதை பலரும் வெறும் கண்களாலேயே பார்த்தும் மகிழ்ந்தனர். அந்த வகையில்தான் செப்டம்பர் மாதத்திலேயே அடுத்த ஒரு கிரகணமும் நிகழ உள்ளது. அதாவது 2025ஆம் ஆண்டின் அடுத்த சூரிய கிரகணம் மற்றும் கடைசி சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. கடைசி சூரிய கிரகணம் அமாவாசை நாளில், அதாவது செப்டம்பர் 21ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமையில் நடைபெறுகிறது. இந்த நாள் சர்வ பித்ரு அமாவாசையும் நிகழும். இத்துடன் மறுநாள் நவராத்திரி பண்டிகையும் தொடங்கும். செப்டம்பர் 21ஆம் தேதி சூரிய கிரகணமானது இரவு சுமார் 11 மணிக்கு தொடங்கி அதிகாலை 3:23 மணி வரை நீடிக்கும். செப்டம்பர் மாதத்தில் ஏற்படும் இரண்டாவது கிரகணம் பகுதி சூரிய கிரகணம் ஆகும். மேலும் இது இரவில் ஏற்படுவதால் இந்தியாவில் இது தெரியாது. ஆனால் தெற்கு பசிபிக் பெருங்கடல், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல் போன்ற பல இடங்களில் இது தெரியும். வெலிங்டன் மற்றும் நியூசிலாந்து போன்ற நாடுகளிலும் இது தெரியும். இந்த கிரகணம் எந்தெந்த ராசிகளை எல்லாம் பாதிக்கும்? செப்டம்பர் 21, 2025 அன்று நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணமானது கன்னி ராசியிலும் உத்திர பல்குனி நட்சத்திரத்திலும் இது நிகழ்கிறது. எனவே இதன் தாக்கம் குறிப்பாக கன்னி ராசிக்காரர்கள் மீது இருக்கும். இதை தவிர மிதுனம், மீனம் மற்றும் தனுசு ராசிக்காரர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் இப்போது அறிவுறுத்தப்படுகிறது. இந்த கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை: தர்ப்பை அல்லது துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போடவும். அதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமலும் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம். கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுங்கள். வீட்டில் பூஜை அறை கதவை மூடி வைக்கவும். அப்போது கோவில்களின் கதவுகளும் மூடப்பட்டிருக்கும். கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை: கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் எந்த சுப காரியமும் செய்யக்கூடாது.
கிரகணத்தின் போது பயணம் செய்வதையும் தவிர்க்க வேண்டும். மூன்றாவது, சூரிய கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ காய்கறிகளை நறுக்குதலோ மற்றும் உரித்தல் போன்ற வேலையை செய்யக்கூடாது. உணவு உண்ணவே கூடாது. குறிப்பாக கர்ப்பிணிகள் இந்த நேரத்தில் கத்தி, கத்திரிக்கோல் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. அவற்றை கையிலும் எடுக்கக்கூடாது. கிரகணத்தின் போது ஊசியில் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது போன்றவையும் செய்யக்கூடாது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.